பைரவி கிட்ட தப்பா நடந்தவன ஆறுமுகம் பார்த்துட்டு அவன் பின்னாடி துரத்திட்டு ஓடி போய் அவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு அடிச்சு உதச்சு, எதுக்குடா என் பொண்டாட்டி கிட்ட தப்பா நடந்துகிட்டேன், இந்த கை தானே அப்படின்னு சொல்லிட்டு கையை உடைக்கிறாங்க. அப்படியே கொல்ல போறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல மாறன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். உடனே அந்த இடத்துக்கு மாறனும் வர்றான். மாறன் தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், ஆமா அன்னைக்கு பைரவி கோவில வச்சு அவனை அடிச்சதுனால அதுக்காக பழி வாங்குறதுக்காக தான் மாறன் இப்படி பண்ணான் அப்படின்னு சொன்னதும், என் பொண்டாட்டி மேலே கையை வைக்கிற அளவுக்கு அவன் தைரியம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்து மாறனையும் பிடிச்சு அடிச்சு உதைக்கிறாங்க. உடனே அவன் இனிமேலும் என் பொண்டாட்டி மேல கையை வைப்பியா, உன் உன்னுடைய மச்சான் கைய வெட்டினல அதே மாதிரி உன் கையை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு சஞ்சய் போலீஸ் வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன இங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சார் நல்ல வேளைக்கு நீங்க வந்துட்டீங்க, இல்லாட்டி நான் இவன் அடிச்சே கொன்றுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான் மாறன். உடனே இங்க பாரு, இவனை நான் சும்மாவே விட மாட்டேன், பைரவி மேலேயே கையை வச்சுட்டான், அப்படி இருக்கும்போது இவனை உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே சஞ்சய் இருந்துட்டு, என்ன பைரவி மேலேயே கையை வச்சுட்டானா, ஏ என்ன பைரவியா என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் கேக்குறாங்க. அன்னைக்கு அவன் தப்பா நடக்க முயற்சி பண்ணான், அவனை சும்மாவே விட மாட்டேன், என் கையாலே கொன்றுவேன் அப்படின்னா, பைரவி மேலே கையை வச்சிட்டியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, இப்பவே வா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாறன ஸ்டேஷனுக்கு சஞ்சய் கூட்டு போறாங்க. இடத்துக்கு பைரவியும் வந்துடுறாங்க. பைரவி வந்ததும் என்னாச்சு ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவன் தான் அன்னைக்கு உன்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணவான், அன்னைக்கு நீ கோவில்ல இவன் அடிச்சல, அதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. உடனே சஞ்சயும் பார்த்துட்டு, சஞ்சய் இவனை பிடிச்சிட்டு ஸ்டேஷன்ல போடு, இவனை சும்மாவே விடாத சஞ்சய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாறன் இருந்துகிட்டு, என்ன சார் இதெல்லாம், அன்னைக்கு ஸ்டேஷன்ல வச்சு ஆறுமுகத்தை மாஸ்க் மாட்டிட்டு அடிக்க சொன்னீங்க, இன்னைக்கு என்னன்னா என்ன இவனுக்காக பிடிச்சிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கேக்குறாங்க. உடனே சஞ்சய் இருந்துகிட்டு, இவன் வேற உண்மையை வேற உளறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கிறாங்க. உடனே பைரவி இருந்துட்டு, என்ன சஞ்சய் அவன் சொல்றான், ஆறுமுகத்தை அடிக்க சொன்னியா, அன்னைக்கு நீ ஆறுமுகத்தை நல்லா பாத்துக்கிறேன்னு தானே சொன்ன, என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல சார் அவன் ஏதோ உளறான் அப்படிங்கிறாங்க. இல்ல அந்த சார் தான் வந்து அன்னைக்கு ஆறுமுகத்தை மாஸ்க் போட்டு உள்ள அடி அடின்னு அடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆறுமுகம் உன்னை அடிச்சாங்களா ஸ்டேஷன்ல வச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா நான் தான் சொன்னேன்ல உன் ஃப்ரெண்டு நல்லவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு, இப்ப உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சஞ்சய் நீ எதுக்கு ஆறுமுகத்தை அடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சஞ்சய் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.